அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்து இந்த டாப் ஸ்டிச்சிங் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறது, நெக் டிசைன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி வந்து பேக் சைடு எப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இது வந்து பேக் சைடு அந்த சென்ட்ரு பாகம் வந்து நம்ம நாச் பண்ணிக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம லைனிங் கிளாத்தை அது மேலே போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த சென்ட்ரு பார்த்து வந்து போட்டுக்கோங்க. எந்த சுருக்கமே இல்லாமல் அந்த ஆம்ஹோல் சைட்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இப்போ வந்து நெக்கு வந்து தச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக சுற்றிலும் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். எப்போதும் போல தான் அந்த நெக்கு சுற்றி சின்ன சின்ன வந்து கட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா திரும்பி வரும். கரெக்டாக அந்த தையல் கொஞ்சம் தள்ளியே வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிட்ட நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வந்து தையலில் கட் ஆயிரும். அப்படி சில டைம் வந்து கட் ஆயிடுச்சுன்னா இன்னொரு தையல் வந்து நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், லைனிங் கிளாத் மேலே ஒரு பதிவு தையல் வந்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்ல லைனிங்கில் இருக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க. மெயின் கிளாத்தில் போட வேண்டாம். இப்போ பாருங்கள், இப்படி நல்லா பெரட்டியே வச்சுக்கோங்க. அந்த கெட்ட பக்கம் இருக்குல்ல அந்த சைடே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கலாம். இப்படி வந்து நம்ம நெக் ஜாயின் பண்ணும்போது நமக்கு பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாது. அதுக்காக தான் இப்போ பாருங்கள், கரெக்டாக லைனிங் மேலே அந்த ஃப்ரண்ட் பீஸோட லைனிங் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு வீடியோவில் காட்டுற மாதிரியே தச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் மூடி விடுற மாதிரி மூடிட்டு திருப்பி வந்து தச்சு விடுங்க. இன்னொரு தையல் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாது. ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ப்ளவுஸ்க்கும் இந்த மாதிரி பண்ணலாம். நம்ம மாடல் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து அந்த நீட்டாக இருக்கும். பாருங்கள், இனி இன்னொரு சைடு வந்து நான் எப்படி தச்சு காட்டுறேன் அப்படின்னு. இந்த சைடு வந்து கொஞ்சம் ஈஸியாக, கொஞ்சம் நமக்கு டைம் சேவ் ஆகணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தச்சுக்கலாம். அது வந்து தையல் போட்டுட்டு நம்ம வந்து மேலே மூடி விடுற மாதிரி தைச்சோம். இதை வந்து ஸ்ட்ரைட்டாகவே மூடி விட்டுட்டு நம்ம தைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தைச்சிட்டு இப்போ பிரித்து பார்த்தோன்னா எந்த பிசுறுமே நமக்கு வெளியில் தெரியாது. ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறமா அந்த ஷோல்டரை ஒட்டிட்டு நம்ம பேக் சைடு இருக்குல்ல, அங்கே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடு நம்ம போட வேண்டாம். பேக் சைடு போட்டுட்டு அந்த பேக் சைடு நெக்குக்கும் நம்ம வந்து ஓரத்தையல் போடாமல் வச்சுருந்தோம். அதை இந்த இடத்துல நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கணும். நல்லா வந்து ஓரமாக போட்டுக்கோங்க.
போட்டுட்டு அதே மாதிரி ஷோல்டரில் ஒரு ஓரமாக தையல் போட்டு நம்ம முடிச்சுக்கலாம். அவ்வளோதான், ஷோல்டர் வந்து தச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்தையும் லைனிங் சேர்த்தாப்புல ஜாயின் பண்ணலை பேக் சைடு, அதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா சுருக்கம் இல்லாமல் கைனால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு தைக்கும் போது கூட பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இன்னொரு சைடு, இந்த ஒரு சைடு ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு வரும்ல, அந்த இடத்துல வந்து நம்ம எந்த சுருக்கம் இல்லாமல் தேய்ச்சி விட்டுட்டு தைக்கணும். லைனிங்கில் நான் தையல் போடாமல் வச்சுருந்தேன், அதையும் இந்த இடத்துல மடிச்சுட்டு தையல் போட்டுக்கிறேன். இப்போ இன்னொரு சைடும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சைடு ஜாயின் பண்ணும்போது எந்த சுருக்கமுமே இருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக கையினால் இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டுட்டே நீங்கள் வந்து ஓரத்தில் தையல் போட்டுகிட்டே வாங்க. நல்லா ஓரமாக வந்து தையல் போட ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. ஓரத்தையல், இடத்தையல் அதெல்லாம் வந்து நல்லா போடுறதுக்கு ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நம்ம என்ன தைச்சாலும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், தச்சு முடிச்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும்ல, அதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், கட் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், நெக்லாம் வந்து நமக்கு எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி தைச்சா ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்லீவ் எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்லீவுக்கு வந்து எந்த டிசைனுமே இல்லை, இது வந்து ஹாஃப் ஸ்லீவ் தான். அதனால் நான் வந்து அந்த பேண்ட் கிளாத் இருக்குல்ல, அதில் வந்து டிசைன் வைக்கலாம் அப்படின்ட்டு இந்த கிளாத்தை எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கெட்ட பக்கமாக வச்சுட்டு நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்க போகிறேன். இப்போ தைக்கிறது வந்து கெட்ட பக்கமாக தான் நான் வச்சு தைக்கிறேன். இந்த மாதிரி தச்சுட்டு அந்த பிசுரெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே நல்லா கீழே தள்ளி விட்டுட்டு நான் மெயின் கிளாத் மேலே தையல் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தச்சுட்டு கொஞ்சமாக மடிச்சுட்டு நம்ம தைச்சோன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு என்ன அளவோடு மடித்தோமோ அதே அளவுகளோட கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு மடித்து தச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சைடு ஸ்லீவ் வந்து தச்சு எடுத்தாச்சு. இன்னொரு சைடுக்கும் அதே மாதிரியே தச்சுட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
பிசுரெல்லாம் வந்து அந்த மெயின் கிளாத் சைடு போகிற மாதிரியே வச்சுட்டு மெயின் கிளாத்தில் தையல் போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தையல் போட்டுட்டு அந்த ஸ்லீவுக்கு எவ்வளோ மடித்தோமோ அதே மாதிரி இந்த ஸ்லீவுக்கும் மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு ஸ்லீவுமே நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அடையாளப்படுத்தியிருக்கோம். அந்த இன்ட்டு போட்டுட்டு அதை வந்து கரெக்டாக பார்த்துட்டு ஃப்ரண்ட் சைடு வர்ற மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அப்படி தைக்க வேண்டாம் அப்படின்னா கரெக்டாக அந்த சென்டரில் வச்சுட்டு இந்த மாதிரி கை வச்சுட்டே வந்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டான ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அங்கேருந்து வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இன்னொரு தையலும் அது மேலேயே போட்டு விட்டுருங்க. இன்னொரு ஸ்லீவும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சுடிதார் பழகுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வேஸ்ட்டு கிளாத் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் கூட தைச்சி பழகிக்கலாம். நம்மளோட நைட்டி வந்து பிஞ்சிருக்கும், ரொம்ப பழசாக இருக்கும். அந்த மாதிரி நைட்டியில் கூட நீங்கள் வந்து தைச்சி பழகிக்கலாம். கொஞ்சம் நல்லா தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாத்தில் நீங்கள் பயப்படாமல் தைக்கலாம். உங்களுக்கு வந்து தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளியிலையும் தைச்சி கொடுக்கறதுக்கு வந்து பயப்படவே பயப்படாதீங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு மட்டும் குறை வராது, எல்லா டெய்லருக்குமே அப்படி தான் குறை கண்டிப்பாக வரதான் செய்யும். நாலு கஸ்டமர் எப்படியும் குறை சொல்ல தான் செய்வாங்க, இப்படி தைச்சிட்டப்பா அப்படின்னு நம்மள்ட்ட சொல்ல தான் செய்வாங்க. அதை வந்து நம்ம ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம எடுத்துக்கணும். அது வந்து நம்மளை என்கரேஜ் பண்ணுற மாதிரி நம்ம நினச்சிட்டு நம்ம இன்னும் இன்னும் நல்லா தைச்சி கொடுக்கறதுக்கு வந்து பழகிக்கணும். இப்போ பாருங்கள், ஸ்லீவெல்லாம் ஜாயின் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுருந்தோம்ல, அந்த 1.5 இன்ச்சை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். கரெக்டாக நம்ம அந்த டாட்டெல்லாம் இருக்கும், நம்ம கட் பண்ணும் போது டாட்டெல்லாம் போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் அந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அதுலேயே வந்து தைச்சி எடுத்துக்கோங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா அந்த சைடு ஸ்லிட்டு வரும்ல, அந்த இடம்தான். அந்த இடத்துல வந்து கரெக்டாக ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. பேக் ஸ்டிச் போட்டுட்டு கரெக்டாக நம்ம எந்த தையல் வழியாக போனோமோ அந்த தையல் வழியாகவே திரும்பி வந்துட்டு இப்போ பாருங்கள், நான் ஒரு மார்க் பண்ணல, அந்த இடத்துல இருந்து இந்த தையலை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பிரித்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரே தையலாக வந்து போட்டிருக்கேன்னா இந்த இடத்துல இருந்து நான் ரெண்டு தையலாக பிரிச்சுட்டேன். நமக்கு வந்து கொஞ்சம் பிரித்து விடணும் அப்படின்னா வந்து நம்ம முன்னாடி போட்டிருக்கிற தையலை நம்ம பிரித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு சைடு ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு சைடும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக அதே 1.5 இன்ச் வந்து அளவு வச்சுட்டு நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி தான் தையலை வந்து கரெக்டாக பிரிச்சுட்டு போட்டு விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சுடிதாருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடு, அந்த ஓப்பன் சைடு வரும்ல, அந்த ஸ்லிட்டு, அது வந்து நம்ம கரெக்டாக தச்சுட்டோன்னா தான் நமக்கு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தையல் கிட்ட படாமல் இந்த மாதிரி 3 இடத்துல கட் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், தையல் கிட்ட கூட நம்ம போகக்கூடாது, லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு நல்லா வரும். இப்போ அந்த ஓப்பன் சைடு நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கரெக்டாக நம்ம அந்த கட்லாம் கொடுத்து ஒரு 3 இடத்துல வந்து கட் கொடுத்துருந்தோம்ல, அதில் அந்த இடத்துல கட் கொடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா நமக்கு ரெண்டாக பிரிஞ்சு கிடைக்கும். அந்த ஓப்பன் சைடு நமக்கு தையல் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 1/4 இன்ச் வந்து நம்ம மடிச்சுட்டு இன்னொரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்தா போதும். ரொம்ப பட்டையாக மடித்தோன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால் லைட்டாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த கார்னர்லேயே தையல் போட்டுட்டு வாங்க. பாருங்கள், கரெக்டாக தையல் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து திருப்பி விட்டுக்கோ. கொஞ்சம் மேலே வரைக்கும் தையலை கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பிக்கோங்க. நல்லா திருப்பிட்டு நீடிலையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி வந்து கரெக்டாக அந்த சைடு எந்த அளவுக்கு மடித்தோமோ அதே அளவுக்கு இந்த சைடும் நீங்கள் மடிச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம தைக்கும் போது இப்படி இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஓப்பன் சைடு வந்து நீட்டாக இருக்கும். நம்ம அந்த கட் கொடுத்துருந்தோம்ல, அப்படி கட் கொடுக்கும்போது நமக்கு நல்லாவே மடங்கி கொடுக்கும். அவ்வளோதான், தையல் போட்டு முடிச்சாச்சு. நம்ம வந்து இந்த கார்னர்லேயும் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான், தையல் போட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த இடம் வரவும் நீடியில் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு கரெக்டாக திருப்பி விட்டுட்டு மறுபடியும் இந்த சைடு தையல் போடுங்க. ஃபஸ்ட்டு தைக்கும் போது வந்து நமக்கு கொஞ்சம் தைக்க முடியாமல் தான் இருக்கும். நம்ம வந்து பழகிட்டே இருந்தோம்னா நமக்கு ஈஸியாக அந்த இடம் வந்து தைக்க வந்துடும். அவ்வளோதான், தையல் போட்டு முடித்ததுக்கப்புறமா கீழே அந்த ஓரத்தில் வந்து மடித்து தைப்போம்ல, அதுவுமே வந்து 1/4 இன்ச்சுக்கு மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2 தையல் போல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்க நீட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், தையல் போட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ வந்து நம்ம பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படின்ட்டு 3 பிரிவாக வந்து போட்டிருந்தோம். கண்டிப்பாக வந்து பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.